வணக்கம் strange talks நேயர்களே. இன்று மூத்த பத்திரிகையாளர்கள் அப்படின்ற ஒரு போர்வையில் இயங்கக்கூடிய இப்போதைக்கு யூடியூபர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நாங்களுமே யூடியூபர்கள்ன்ற மாதிரி தான் எங்களையும் ட்ரீட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் நாங்களாம் வளர்ந்து வரும் பத்திரிகையாளர்கள், அவர்கள்லாம் முதிர்ச்சியற்றன்ற வார்த்தை கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முக்கியமான ஊடகத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம், ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கவங்களாம் அறம் சார்ந்து இயங்கணும். ஆனால் அவதூறுகளை பரப்பக்கூடாது. சவுக்கு மீடியாவில் ஒரு காணொளி வெளியாக இருந்துச்சு. அதில் திட்டமிட்டு பல பொய்களை சொல்லியிருக்காரு. அதாவது edappadipalaniswami வந்து அந்த ஆஸ்பத்திரிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அங்கே ஒரு பாடி இருக்கக்கூடாதுன்னு உத்தரவு போடப்பட்டதா ஒரு பொய். ஆனால் அடுத்த நாள் காணொலியில அங்கே இருக்கக்கூடிய பிணங்களுக்கு அவர் அஞ்சலி செலுத்தும் மாதிரியான காணொலிகள் எல்லா ஊடகங்கள்லையுமே வந்துச்சு. அவங்க நடத்துகிற நியூஸ் ஜேல கூட வந்துச்சு. எல்லா ஊடகங்கள்லையும் அவர் போய் அஞ்சலி செலுத்துற மாதிரியான ஊடகங்கள் எல்லா செய்திகளுமே வெளியில வந்துச்சு. ஆனால் அவர் நிதி உதவி கொடுக்கல. அதிமுக நிதி உதவி எந்த உதவியும் கொடுக்கல, போய் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. ரெண்டாவதா சவுக்கு என்ன ஒரு பொய் சொல்றாரு அப்படின்னா, இரவோடு இரவா 41 பிணங்களும் எரிச்சிட்டாங்க, 41 பிணங்களும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எரிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதாவது 40 பேர் தான் அன்றைய நாள்ல இறந்ததா ஒரு தகவல் வந்துச்சு. அப்புறம் ஒரு 2 நாள் ஒரு நாள் கழிச்சு அந்த இன்னொருத்தர் ஒருவர் இறந்ததா ஒரு தகவல் வருது. 40 பேர் எரிச்ச அப்படின்ற பொய்யும் அது ஒரு பொய். ஏன்னா நேற்று சட்டமன்றத்திலேயே கூட கரெக்டான டேட்டாவோட பேசுறாங்க. அப்ப நீங்க டேட்டாவோட பேசணும். நீங்க உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு, ஆனால் டேட்டாவோட பேசினா அது நல்லா இருக்கும். ஆனால் சும்மா வார்த்தைக்கு அடிக்கக்கூடாது. முதல் போஸ்ட் மாதம் சரியாக இரவு 1:29க்கு தொடங்கப்பட்டது. அப்படி தொடங்கப்படும் போது அங்க வந்து வெறும் 3 பெட்டு தான் இருக்கு. 3 பெட்டு 3 டாக்டர் தான் இருக்கிறாங்க. அப்ப 3 பேர் தான் அங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும். அப்படி கணக்கு வச்சா ரொம்ப நேரம் ஆயிடும், ரொம்ப நேரம் ஆயிடும். அந்த ப்ரொசீஜர் தாங்காதுங்கிறனால கூடுதலா 2 இருக்கைய போடுறாங்க. 2 பெட்டை போட்டு அங்கேயும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம் அப்படின்னு. அதுக்காக இரவோடு இரவா கலெக்டர்கிட்ட ஒரு பெர்மிஷன் வாங்குறாங்க. அஃபீஷியலா, எல்லாமே அஃபீஷியலா வாங்கப்படுது, அன்அஃபீஷியலா வாங்கப்படலை. அஃபீஷியலா வாங்கி 2 பெட்டு சேர்க்குறாங்க. 3 டாக்டர் தான் இருக்காங்க. இன்னைக்கு இது பத்தாது, அடிபட்டு இருக்கிறாங்கன்னும் போது எமர்ஜென்சி ஃபோர்ஸ்லாம் மூலியமா கரூரை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இருக்கிற பல மருத்துவர்களை உடனே எமர்ஜென்சி அடிப்படையில் உடனே கரூருக்கு வர வச்சு முழுமையான அங்கே மருத்துவ சேவைகள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அதாவது அப்படி பார்த்தாக்கா 5 போஸ்ட்மார்ட்டத்துக்கு 1 மணி நேரம்னு வச்சுக்கலாம். இன்னொன்று சொல்றாங்க, எல்லா போஸ்ட்மார்ட்டமுமே 41 போஸ்ட்மார்ட்டமும் வீடியோ ரெக்கார்ட் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு வந்துருச்சுன்னா மீதி எல்லாரும் சைலண்ட் ஆயிடணும். ஆஹா, இதாவது வாய் வார்த்தையில சொல்லலாம், ஒரு அரசாங்கம் நாங்கள் செய்யலன்னு வாய் வார்த்தையே சொல்லலாம். ரெக்கார்டே பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த விபத்துக்காக மட்டும் இல்லை, பொதுவாகவே நம்மளுடைய உறவினர்கள் ஏதோ ஒரு வகையில தவறிட்டாங்க, ஆக்சிடென்ட்டோ இல்லை வந்து சூசைடோ இல்லை இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஆகுது அப்படின்னாக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணா நமக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னாக்கா வீடியோ ரெக்கார்டு அங்கே இருக்கும். நம்ம வந்து ஆசைப்பட்டா வீடியோ ரெக்கார்டை வந்து கேட்டு வாங்கிக்கலாம், சரிங்களா? அது வந்து அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, வாங்கிக்கலாம். இன்னொன்று, மார்ச்சுரி வெளியவே அந்த ஒரு போர்டு வச்சிருப்பாங்க. நீங்க தேவைப்பட்டா நீங்க இதை அணுகலாம், வீடியோ ரெக்கார்ட் மூலியமா உங்களுக்கு சந்தேகம் இருப்பினும் இதெல்லாம் பண்ணலான்னே போட்டிருப்பாங்க. அதை கூட தெரிஞ்சுக்காம ஒரு அவதூறு. அதே மாதிரி இந்த போஸ்ட்மார்ட்டம் எவ்வளவு நேரம் பண்றாங்க அப்படின்னா ரொம்ப நேரம் பண்றாங்க. மறுநாள் மத்தியானம் வரைக்கும் பண்ணிட்டு கேட்க வரவங்களுக்குலாம் அடையாளம் காணப்பட்டு காணப்பட்டு அந்த பாடி எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த குற்றச்சாட்டு, 41 பேருமே நீங்க எப்படி, அதாவது ஒரு சிலருக்கெல்லாம் பிதைக்கக்கூடிய ப்ரொசீஜர் அவங்க வழக்கத்தை வச்சிருப்பாங்க, சில பேர் தான் எரிக்கிற வச்சிருப்பாங்க. நீங்க எப்படி 41 எரிச்சிங்க? இவங்கெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை பார்க்குறாங்களா இல்லையானே தெரியல. அதாவது ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர், 2 குழந்தை ஒரு அம்மா இறந்தாங்க இல்லையா, அவங்களுடைய இறுதி சடங்கு வீடியோவை எல்லா ஸ்ட்ரீமும் வெளியிட்டாங்க. அதுல ஒரே குழியில 2 குழந்தைகளும் இன்னொரு குழியில அம்மாவும் இருக்கிறாங்க. அது வெளிச்சத்துல, இவங்க சொல்றது ராத்திரியில, ஆனா அந்த சம்பவம் நடந்தது வெளிச்சத்துல. எப்படி எனக்கு தெரிஞ்சு Karur ல மட்டும் 3 மணிக்கெல்லாம் சூரியன் பல்ல காட்டிட்டு இழிக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு அவதூறு, இப்படி தொடர்ச்சியான அவதூறுகளை பரப்பிட்டு வராங்க. உண்மையிலே குற்றம் ஆளும் அரசாங்கத்து மேல, காவல்துறை மேல நீங்க தைரியமா பேசலாம். ஆனா இப்படி பல ஆதாரங்கள் இருக்கும்போது ஒரு அவதூறுகளை பரப்புறது எந்த வகையில அறமாக இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ரெண்டாவதா ஃபெலிக்ஸ் அவருடைய redpix சேனல்ல மன்னராட்சி பத்தி ஒரு காணொலியை அவரு கடைசி கேள்வியில இருந்து பேசுறாரு. மன்னராட்சினா என்ன அப்படின்னா, அவர் அங்கிருந்து வராரு, எகிப்துல இருந்து அப்படியே எல்லாம் அடிச்சுட்டு வராரு. ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, மன்னராட்சி கண்ட்ரோல்ல தான் எல்லாமே இருக்கும், தண்ணி வந்து வேணுமா வேணாமான்னு தேவைப்பட வேண்டி இருக்கும், அவர் தான் முடிவு பண்ணுவாரு. இப்ப இந்த மக்களுக்கு தண்ணி வேணுமானா அவர் தான் ஒரு நாள் வந்து வெளியிடுவாரு. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன்னா, ஜூனோ ஜூலை 12ஆம் தேதி தமிழ்நாட்டுல தண்ணியை டேம்ல திறந்து விடுவாங்க. அது யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. நாம என்ன கேட்கிறோம்னா, இப்ப நடக்கிறது மன்னராட்சின்னு அவர் இன்டைரக்டா சொல்றாரு. நம்ம என்ன கேட்கிறோம், மன்னராட்சி கலந்த மக்களாட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாரு. நம்ம என்ன கேட்கிறோம்னா, நமக்கு திமுக அரசாங்கம் மேல விமர்சனங்கள் இருக்கு. ஆனா இந்த விமர்சனத்தை நம்ம ஏத்துக்க முடியாது. ஏன்னா மன்னர் தண்ணி திறந்து விடுறாரு, இப்ப மக்கள் போயிட்டு போராடுறாங்க. என் மன்னரே மன்னரே உன்னை எதிர்த்து போராடுறோம் போராடுறோம், எங்களுக்கு நீர் வேண்டும் எங்களுக்கு நீர் வேண்டும் அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. மன்னர் என்ன செய்வாரு? அடிச்சு விரட்டுவார். அப்படி போராட முடியுமா? முதல்ல மன்னராட்சியில அப்படி போராட முடியுமா? அடிச்சு விரட்டுவாங்க. அதிகபட்சமா இவங்க போய் கெஞ்சுவாங்க, மன்னா விவசாயத்துக்கு தண்ணி இல்லை மன்னா அப்படின்னு கெஞ்சுவாங்க. ஒருவேளை எதிர்த்து பேசுனாங்கன்னா உடனே கைது இல்லை மரண தண்டனை தான். இங்க இப்ப அப்படி இருக்கா? சரி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஜூலை 12ஆம் தேதி திறக்கல, செப்டம்பர் 12 திறக்கல, ஆகஸ்ட் 12 திறக்கல, அக்டோபர் டிசம்பர் 12 வரைக்கும் டேம் திறக்கல. என்ன நடக்கும் அடுத்து? என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். இங்க மக்கள் புரட்சி வெடிக்கும், ஒரு பெரிய போராட்டம் நடக்கும், விவசாயிகள் எல்லாம் ஒன்று திரளுவாங்க, பெரிய போராட்டம் நடக்கும் இல்லையா? அப்ப இங்க ஜனநாயகம் இருக்கு, ஆளும் அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஜனநாயக உரிமை இங்க இருக்குன்றத நாம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா இவரு இங்க நடக்கிறது மன்னராட்சி, அவர் கண்ட்ரோல் தான் இருக்கு, அவர் கண்ட்ரோல் தாங்க இருக்கணும். இஷ்டத்துக்கு போய் எப்படிங்க, அதாவது ஆட்சி அதிகாரம்ன்றத ஒருத்தர்கிட்ட எது ஜனநாயக முறையில கொடுக்குறோம் அப்படின்னா அவர் தான் முடிவு பண்ணணும். இந்த நாட்டுக்கு, இந்த மாநிலத்துக்கு, இந்த விவசாயத்துக்கு எவ்வளவு வளம், எந்த நேரத்துல தண்ணி திறந்து விடணும், எவ்வளவு அதுல சேமிக்கணும்ன்ற எல்லா அமைப்புகளுமே அவர் வந்து ஒரு சர்வெண்ட், அவருடைய வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி அவர் கொடுக்கக்கூடிய ஒரு இல்லை. எல்லா இடங்கள்ல இருந்து நீர் சேகரிக்கப்படுது, டேம் ஃபுல்லாயிருச்சு, ஓகே இப்போ திறந்து விடுவோம், அப்புறம் கொஞ்ச நேரம் அடைப்போம், இது விவசாயிகளுக்கு. அடுத்து ஊர் திருவிழா வருதா, ஓகே, இப்ப இந்த ப்ரொசீஜர் படி தான் இந்த ஆட்சி நடக்குது, இந்த ஆட்சி இப்படிதான் நடக்குது. ரெண்டாவது அவர் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, மன்னர்கள் வந்து எப்படி தேர்வு செய்வாங்கன்னா அவங்க அடுத்தடுத்த இதுல பண்ணுவாங்க, சிற்றரசர்கள்லாம் வந்து ஒரு மன்னரை தேர்ந்தெடுப்பாங்க அப்படி இப்படின்னு நேரடியாக அவர் சொல்றாரு. இன்னொன்னு சொல்றாரு, அவங்க அடுத்ததா யார் மன்னருங்கிறத அவங்க தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது இங்க இருக்கிற டெபுட்டி சிஎம் தான் அவரு குறுக்கிடுறாரு. நாம என்ன கேட்கிறோம்னா, டெபுட்டி சிஎம் எம்எல்ஏவா தேர்வு செய்தது யாரு? சேப்பாக்கம் மக்கள், சேப்பாக்கம் தொகுதி மக்கள். இங்க இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா அரசியல்வாதியுமே சரி, இந்த தமிழ்நாடுன்னு ஒரு தனி மாநிலமாய் எம்எல்ஏ தேர்தல் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து ஒருத்தர் போட்டியிடுறாரு அப்படின்னா தோத்ததே இல்லைன்ற சரித்திரமே பெருசா யாருக்கும் இருக்காது. இவர் தோத்ததே இல்லை. அப்படியே இருந்தாலும் அவர் வெளியில போய் வயசாகி போயிருக்கலாம், இல்லை அரசியல் விட்டு விலகி இருக்கலாம், தொடர்ச்சியா ஜெயிச்சிருக்கலாம். இப்ப மக்கள்கிட்ட அதிகாரம் இருக்கு, உன்னை தேவைன்னா வச்சுப்பேன், தேவையில்லைன்னா தூக்கிடுவேன்ற ஒரு அதிகாரம் இருக்கு. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, இங்க தேர்தலே நடக்கிறது இல்லை, மேல யார் நினைக்கிறாங்களோ அவங்க அடுத்து அவங்க மன்னரை தேர்வு செய்யறாங்க. எம்எல்ஏவை யார் தேர்வு செய்தா? சேப்பாக்க மக்கள். இங்க இருக்க எல்லா எம்எல்ஏக்களையும் அந்தந்த தொகுதி மக்கள் தேர்வு செய்யறாங்க. அமைச்சரவையை கான்ஸ்டியூஷன்ஸ் படி அந்த கட்சி தேர்வு செய்யுது, அந்த கட்சி தேர்வு செய்யுது. சரி, இப்ப நாம என்ன கேட்கிறோம்னா, தமிழ்நாட்டுல ஒரு எம்எல்ஏவோ ஒரு அமைச்சரோ போட்டியிடாம, எந்த தொகுதியிலுமே போட்டியிடாம எம்எல்ஏவோ இல்லை அமைச்சரோ இல்லை முதலமைச்சரோ ஆக முடியுமா? முடியாது. அப்படி கான்ஸ்டியூஷன்ஸ் இல்லை, தேர்தல் ஆணையம் அதுக்கு அனுமதிக்காது. அதே மாதிரி மத்தியில எந்த தொகுதியிலும் போட்டியிடாம அமைச்சராக முடியுமானா ஆக முடியும். எந்த தொகுதி மக்கள் நிர்மலா சீதாராமனை தேர்வு செய்தாங்க, எந்த தொகுதி மக்கள் எல்முருகனை தேர்வு செய்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது நமக்கு இல்லையா? அப்ப யார் மன்னராட்சி நடத்துறா? இந்த மாநிலத்துக்கு நான் இவ்வளவுதான் நிதி கொடுப்பேன், எனக்கு இந்த மாநிலத்திலிருந்து தான் எனக்கு எல்லா வளங்களும் வருது, நான் இதுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இப்படி உட்கார்ந்துக்கிட்டு இந்தா அப்படின்னு பொற்காசுகளை இந்த பக்கம் வாரி இறைச்சிட்டு இந்த பக்கம் இப்படி தூக்கி வீசுறது எந்த இடத்துல நடக்குது? அப்ப இவர் யாரை குற்றம் சொல்ல வேண்டியிருக்கு? அப்ப திட்டமிட்டு இங்க நடக்கிறது மன்னராட்சி, இங்க ஜனநாயகமே இல்லை, இங்க எல்லாமே ஒடுக்கப்படுது அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அதான் அப்ப திமுக வந்து ஒரு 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 நல்ல கட்சி, இந்த அரசாங்கம் நல்லது அப்படின்றியன்னா, எல்லா அரசாங்கத்திலையுமே குறைபாடுகள் இருக்கதா செய்யும். ஆனா அதை எதிர்த்து பேச வேண்டிய ஜனநாயக உரிமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஜனநாயக பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அது இந்த இடத்துல இருக்கான்னு கேட்டா இருக்கு. முதல் குரல் கொடுக்கறது கூட்டணி கட்சிகள் தான்.
இங்க ஒரு 8 மணி நேரம் வேலையை 12 மணி நேரம் ஆக்கணும்னு சொல்லி திமுக அரசாங்கம் சொன்ன உடனே அதை எதிர்த்து போராடினது யாரு? இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள், விசிகாக்கள். அதை விட முக்கியமானது திமுகவிலே இருக்கிற தொழிலாளர் அமைப்பு. அப்ப அந்த ஜனநாயக உரிமை இருக்குல்ல. இப்ப மன்னராட்சியில நீங்க சொல்ல முடியுமா, இந்த மலையெல்லாம் பேத்து கோவிலாக மாற்ற வேண்டும், உடனே செய்யுங்க அடிமைகளே அப்படின்னா, இல்ல இல்ல நாங்க 8 மணி நேரம் தான் செய்வோம், நாங்க இருக்க அந்த அடிமைகள்லாம் சொல்ல முடியுமா? ரெண்டுத்தையும் நீங்க எப்படி ஒண்ணுன்னுவீங்க? அப்ப இவர்களுக்கு ஒரு அறம்ன்றது ஒரு முக்கியமானதை நம்ம சொல்லித்தர வேண்டியிருக்கு. இது இல்லாம ஒரு ஹிந்தி திணிப்பு பத்தியும் ஒண்ணு சொல்லியிருக்காரு. ஹிந்தி திணிப்புங்கிறதே முழுக்க ஒரு நாடகம். அவங்க வந்து சட்ட ரீதியாவே போராடல, சும்மா வாய் வழியா டிஷர்ட் இதுல தான் போடுறாங்க அப்படின்னு அடுத்ததா ஒரு அபாண்ட ஒரு ஒரு இது போடுறாரு. நம்ம இந்தியா முழுவதும் எந்த மாநிலம் இந்தி எதிர்ப்புல ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது? எல்லாரும் ஓப்பனா சொல்லுவாங்க, தமிழ்நாடு தமிழ்நாடு. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா ஒரேடியா அடிச்சு நவுத்திருங்க பண்ணிருங்க அப்படின்னு. சட்ட ரீதியாகவும் போராட்ட ரீதியாகவும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயக ரீதியை எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இங்க இருக்கிற இடது கட்சிகளும் கேரளாவில் இருக்கிறவங்களாகட்டும் இல்லை மற்ற மாநிலங்களில் இந்திய எதிர்க்கிறவங்களோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தான் போராடுவாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க நடத்துறது எல்லாமே நாடகம், நாடகத்தெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அந்த அளவுக்கு அவதூறுகளை தொடர்ச்சியா பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்கக்கூடியவர்கள் சற்று வேற இடத்துல இருந்தும் யோசிக்க வேண்டி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பதிவு பண்றோம். நன்றி, வணக்கம்.